வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு சின்னஞ்சிறு கிளியே. இது ஒரு குறு நாவல். கதைக்கு போலாமா? அல்லிக்குளம் 1 கிலோமீட்டர் என்ற பெயர் பலகையை கண்டதுமே நிமிர்ந்து உட்கார்ந்து காரின் கண்ணாடியை இறக்கிவிட்டாள் நீலவேணி. சிலு சிலுவென்று காற்று முகத்தில் மோதியது. இருபுறமும் வயல்கள், செம்மண் பாதை. சமீபத்திய மழையில் அல்லிக்குளமும் கண்மாயும் நிரம்பியிருந்தது. பசுமை கூடியிருந்தது. அல்லிக்குளம் முழுக்க மலர்களும் வட்ட இலைகளுமாய் நீரே தெரியாத அளவுக்கு மலர்ந்திருந்தது. பாதையோர மரங்கள் முழுக்க பறவைகளின் கீச்சொலி காலை இசையாய் வரவேற்றது. டிரைவர், அப்படி ஓரமாக கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க. அவள் சொல்லுக்கு உடனே கீழ்ப்படிந்து ஓரமாய் வண்டியை நிறுத்தினான் அவன். நீலவேணி கீழே இறங்கினாள். மண்ணில் கால் வைத்தபோது பல்வேறு உணர்வுகள் கலவையாய் தாக்கின. 15 வருடம் இருக்குமா ஊரை விட்டு சென்று? இத்தனை வருடமும் எவ்வளவு வேகமாய் கரைந்து விட்டன. எல்லாம் இப்போதுதான் நடந்தாற்போல் இருக்கிறது. மெல்லிய பெருமூச்சுடன் கண்மாயின் கரையோரம் நடந்தாள். டிரைவர் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு காருக்கு அந்த பக்கம் மறைவாய் நின்று கொண்டான். உழவர்கள் சிலர் கலப்பையும் மாடுமாக வயலில் இறங்கி உழுவதற்கு தயாராக இருந்தனர். 2 பெண்மணிகள் சத்தமாய் பாடியபடி ஒரு வயலில் நாற்று நட்டு கொண்டிருந்தனர். நீலவேணியை பார்த்ததும் தங்களுக்குள் ஏதோ பேசியபடி பச்சை நாற்றுகள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு வரப்புகளை கடந்து பாதையில் ஏறி அவளுக்கு முன் நாற்றுகளை பூமியில் போட்டு குலவையிட நீலவேணி திரு திருவென்று விழித்தபடி என்ன செய்கிறார்கள் அவர்கள் என்பது புரியாமல் நின்றாள். நாற்று தாண்டுங்க தாயி, நல்லது, நீங்க நல்லா இருப்பீங்க என்றாள் ஒருத்தி. அவள் சொன்னபடி புன்னகையுடன் செய்தாள். அந்த பெண் கை நீட்டினாள். என்ன? காசு கொடுங்க தாயி. எதுக்கு? நாற்று போட்டோம்ல, காசு தரணும். எவ்வளோ? பார்த்தா வசதியாகத்தான் இருக்கீங்க, எவ்வளோ வேணா கொடுக்கலாமே. வேணாமுன்னா கையை இழுத்துக்க போகிறோம். நீலவேணி தன் தோளில் இருந்த கைப்பையிலிருந்து 2 சலவை 10 ரூபாய்களை எடுத்து ஆளுக்கொன்று நீட்ட அவர்கள் முகமலர வாங்கி கொண்டு அவள் நெற்றி வழித்து திருஷ்டி கழித்துவிட்டு நாற்றுகளை எடுத்துக்கொண்டு வந்த வழியே நடந்தார்கள். நீலவேணி புன்னகையுடன் காரை நோக்கி சென்று ஏறிக்கொண்டாள். போலாம். டிரைவர் பவ்யமாய் கதவு சாத்திவிட்டு வண்டியை கிளப்பினான். ஊருக்குள்ளே எங்கம்மா? அக்ரஹாரத்துக்கு போங்க. வண்டி விரைந்தது.
அக்ரஹாரம் மாறவில்லை. சாணம் தெளித்த வாசல்களில் கோலங்கள் கண்ணை பறித்தன. வீதியில் இருபுறமும் வரிசை கிரமமாக ஒரே போன்ற வீடுகள், அகன்ற திண்ணைகள், அது தாண்டி ரேழி. சில வீட்டு ரேழிகள் ஓலைகளாலும் அல்லது தகரங்களாலும் மறைக்கப்பட்டிருக்க, சில அப்படியே அழி கம்பிகளோடு இருந்தது. நிறைய முகங்கள் புதுசாய் தெரிய, அவற்றுக்கு நடுவில் மூப்பேறிய பழைய முகங்களும் தெரிந்தன. காலங்காலையில் காரில் யார் வருவது என்கிற ஆவல் கண்களில் தெரிய, வாசல்களில் இருந்த முகங்கள் காருக்குள் இருந்தவளை வியப்போடு பார்த்தன. கார் அவள் சொன்ன வீட்டின் முன் நின்றது. சத்தம் கேட்டு உள்ளிருந்து எட்டி பார்த்த முகம் அப்பாவுடையது. வியப்பும் அதிர்வுமாய் வாசலுக்கு வந்தவரை சில வினாடிகள் எதுவும் பேசாமல் பார்த்தாள். அவர் விழிகளில் நீர் படருவதை கவனித்தாள். உள்ளே போய் பேசலாமே. அவள் அக்கம் பக்கம் தலைகள் எட்டி பார்ப்பதை உணர்ந்து சட்டென்று உள்ளே போனாள். யார் வந்திருக்கா பாரு. அவர் உட்புறம் திரும்பி குரல் கொடுத்தார். சமையல் கட்டிலிருந்து விளக்கு திரியும் கையுமாக வந்த அம்மா இவளை பார்த்ததும் சிலையாய் நின்றாள். ஒரு க்ஷணம்தான் மழக்கென்று விழிகள் உடைய, எப்படி இருக்க வேணி என்றபடி பாய்ந்து வந்து அணைத்து கொண்டாள். நன்னா இருக்கேன், நீங்க சௌக்கியம் தானே? இருக்கோம். எப்ப ஜீவன் போகும்னு காத்துன்னு இருக்கோம். கொல்லைக்கும் வாசலுக்கும் 100 தரம் நடந்து எந்த வாசல்ல யமன் வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன். யமன் வரமாட்டான், நான் தான் வந்திருக்கேன். நீலவேணி சிரித்தாள். கூடத்து சுவர் முழுக்க சட்டத்தில் அடைக்கப்பட்ட புகைப்படங்கள். கோட்டும் பஞ்சக்கச்சமும் குடுமியும் கடுக்கனுமாய் கொள்ளு தாத்தா முதல் சுற்றங்கள் சொந்தங்கள் என்று அத்தனை முகங்களும் கூட்டம் கூட்டமாய் கட்டுப்பெட்டி தனத்துடன் புன்னகைத்துக் கொண்டிருந்தனர். அவற்றில் பஃப் வைத்த ரவிக்கை, மைசூர் சில்க் புடவை, பின்புற கண்ணாடியில் ஜடைபில்லையும் ஜடையும் குஞ்சலமும் தெரிய பால்வடியும் முகத்துடன் ஒரு படத்தில் சிரித்து கொண்டிருந்தாள் நீலவேணி. கல்யாணத்திற்கு 4 நாள் முன்னாடி அம்மாவும் அத்தையும் அவளை அலங்கரிக்க ரயிலடிக்கு அழைத்துச் சென்று அப்பா ஒரு ஸ்டூடியோவில் எடுத்த படம். நீலவேணி அதையே உற்று பார்த்தாள். கல்யாணம் என்றால் என்னவென்று கூட தெரியாத வயது அது. அத்தையும் அம்மாவும் செய்த அலங்காரத்தை கூட நவராத்திரி அலங்காரம் என்றுதான் நினைத்தாள். ஏம்மா, கொலு எப்ப வெப்ப? அம்மாவிடம் அப்ராணியாய் கேட்டாள். கொலுவா? அத்தை கொல்லென்று சிரித்துவிட்டு அவள் கன்னத்தை வழித்து முத்தமிட்டாள். நோக்கு கல்யாணண்டி கோந்த. கல்யாணம்னா போன மாசம் வெங்கும் அமாவத்தில் கமலாக்கு நடந்ததே, ஞாபகம் இருக்கோ இல்லையோ? மாலையெல்லாம் போட்டு தாலி எல்லாம் கட்டி மேளமெல்லாம் வாசிச்சாளே, ஊஞ்சல்ல கூட ஆடினாளே, பாலும் பழமும் தந்தாளே. ஆமாண்டி செல்லம், அதேதான்.
எனக்கு பாலும் பழமும் தருவேளா? கண்டிப்பா. எப்போ ஊஞ்சல் ஆடணும்? இன்னும் 4 நாள் இருக்கு. பட்சணம் பாயசமெல்லாம் உண்டா? கண்டிப்பா உண்டு. அதிர்சோ? அது இல்லாமையா? இத்தனை கேள்வி கேட்டவளுக்கு மாப்பிள்ளை யார் என்று கேட்க தெரியவில்லை. அப்படியே கேட்டிருந்தாலும் அவன்தான் தன் ஆயுள் பரியந்த உறவாகப் போகிறவன் என்று தெரியாது. 8 வயது குழந்தைக்கு அந்த கல்யாண சடங்குகள் எல்லாமே விளையாட்டாக மட்டுமே இருந்தது. எல்லாம் பிடித்திருந்தது. வீடு முழுக்க மனிதர்கள், அத்தனை முகங்களிலும் சிரிப்பு, சந்தோஷம். அடுக்களையில் பேச்சும் சிரிப்புமாய் மாற்றி மாற்றி சமையலும் டிஃபனும் பட்சணங்களும் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். கொல்லைக்கும் வாசலுக்குமாய் கூச்சலும் கூப்பாடுமாய் ஓடியாடிய குழந்தைகள். எல்லாவற்றையும் விட அத்தனை பேரும் அவளை தனி பரிவுடன் கவனித்த விதம் மிகவும் பிடித்திருந்தது. அது பலி ஆட்டின் மீது காட்டப்படும் அக்கறை என்பதெல்லாம் புரியாத வயது அது. புதுசு புதுசாய் பாவாடை சொக்காய் போட்டார்கள். மாற்றி மாற்றி நகைகள் அணிவித்து அழகு பார்த்தார்கள். ராக்கொடியும் ஜடைபில்லையும் வைத்து தினம் ஒரு பூவால் ஜடை தைத்து விட்டார்கள். கேட்ட பட்சணமெல்லாம் கொடுத்தார்கள். திரட்டு பாலும் அப்பமும் ஜாங்கிரியும் லட்டும் மாலாடுவும் வேண்டிய மட்டும் கிடைத்தது. இதை விட வேற என்ன வேண்டும்? 4 நாள் கல்யாணம் சாஸ்திரம் எள்ளளவும் குறையாமல் அமர்க்களமாய் நடந்தது. அப்பா அவளை மடியில் அமர்த்தி கொள்ள உசரமாய் ஒல்லியாய் கன்னம் ஒட்டியிருந்த சிவசு அவள் கழுத்தில் தாலி கட்டியதை கூட விளையாட்டாகத்தான் நினைத்தாள். காரடையான் நோன்பன்று நோம்பு சரடை அம்மா கட்டிவிடுவது போல இன்று ஒரு சரடை சிவசு கட்டிவிடுகிறான் என்று நினைத்தாள். சிவலிங்கம் செதுக்கிய சிறிய மாங்கல்யம் கோத்த தாலியை வியப்போடு எடுத்து பார்த்தாள். நாளைக்கு இதை கழட்டிடலாமாம்மா? அம்மாவிடம் கேட்க அம்மா பதறியவளாய் அவள் வாயை பொத்தினாள். அசடு அசடு, யார் காதுலையாவது விழப்போறது, இதை கழட்டவே படாது, சரியா? எது வரைக்கும்? நீ சாகர வரைக்கும். அம்மாவின் பார்வை அவள் கழுத்தை உற்று பார்த்தது. மிக மெலிதாய் ஒரு செயின் மட்டுமே அவள் அணிந்திருந்ததை கண்டவள் கண்கள் கலங்கியது. கழட்டிட்டேம்மா, அம்மாவின் பார்வைக்கு பதில் சொன்னாள் அவள். உன் வாழ்க்கை இப்படி பாழா போயிடும்னு நான் நினைச்ச கூட பார்க்கலையேடி வேணி. பாழா போயிடுத்துன்னு யார் சொன்னா? இப்பதான் நன்னா இருக்கு. எதுக்குமா இப்ப பழசெல்லாம்? எத்தனையோ வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். உன் கையால துளி சாம்பார் சாதம் பிசைஞ்சு கூட, பசிக்கிறது. அம்மா உள்ளே போனாள். வேணி பெட்டியை திறந்து மாற்றுடைகள் எடுத்துக்கொண்டு குளிக்க போனாள். குளியலறையில் இன்னமும் அந்த நசுங்கின தோண்டி இருந்தது. அந்த நசுங்கலையே சில வினாடிகள் உற்று பார்த்தாள். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் முடியாதது சிலவற்றை மறப்பதுதான். வேண்டாம் என ஒதுக்க நினைப்பவைதான் பொங்கிக் கொண்டு மேலே வரும்.
வயசு 8 ஆறுது, ஒரு தோண்டி தண்ணி தூக்க தெரியுமோ இந்த குட்டிக்கு? சிவசுவின் அம்மா நடுக்கூடத்தில் நின்று அம்மாவிடம் கேட்டாள். குழந்தை தானே, போக போக எல்லாம் தெரிஞ்சிடும், அம்மா பவ்யமாக பதில் சொன்னாள். குழந்தைன்னு இனிமே சொல்வாளோ? கல்யாணம் ஆயாச்சு. இவ வயசுல நான் 7-8 பேருக்கு சமைச்சிருக்கேன். இதோ பாரு அபையோ, நான் சில விஷயத்தெல்லாம் வெளிப்படையாவே சொல்லிட்டு போகணுன்னு தான் வந்திருக்கேன். நன்னா கேட்டுக்கோ. முதலாவது உன் பொண்ணுக்கு சகல ஆத்து காரியங்களையும் சொல்லி கொடுத்துரு. தவிர அது மட்டும் போதாது, சிவசுவோட வெளிநாட்டுக்கு போய் குடுத்தனம் பண்ண போறவ, அதுக்கேற்ற மாதிரி படிக்கவும் வேணும். இப்போ தான் பொண்கள்லாம் BA, MA, MBBSன்னு என்னென்னமோ படிக்கிறதுகளே. அந்த மாதிரி நீங்கள் விட குறைஞ்சபட்சம் ஒரு BA டிகிரியாவது படிக்க வச்சு தான் புக்காத்துக்கு அனுப்பணும். வெளிநாட்டுக்கு படிக்க போகிற பிள்ளைக்கு ஒரு கால் கட்டை போட்டு அனுப்பிட்டா தறி கெட்டு போகாதுன்னு தான் இந்த கல்யாணத்தை அவசரமாக நடத்தியிருக்கோம். படிப்பு முடிஞ்சு அவன் திரும்பி வர 7-8 வருஷமாவது ஆகும். அதுக்குள்ளே இவளுக்கு எல்லா சமத்தும் வந்திருக்கணும், புரிஞ்சுதா? நான் கண்டிப்பாக பேசுகிற மாதிரி தான் தெரியும். எல்லாம் இந்த குட்டியோட நல்லதுக்குத்தான் சொல்கிறேன். அம்மா பணிவோடு தலையசைத்தாள். மறுநாள் முதலே பெண்ணுக்கு பயிற்சி தர துவங்கிவிட்டாள். இந்தா, இந்த தோண்டியில கிணத்துலேருந்து தண்ணி இறைச்சி கொண்டு வந்து வெந்நீர் அண்டாவ ரொப்பு. பெரிய பித்தளை தோண்டியை கொடுத்து விரட்டினாள். நீலவேணி மூச்சு வாங்க நீர் இறைத்தாள். பாதி நீர் கிணற்றிலேயே வழிந்தது. ஒரு தோண்டி நிரப்புவதற்குள் விழா வலித்தது. தோண்டியை ஒற்றையாளாக தூக்க முடியவில்லை. அம்மாவை அழைத்தாள். அதெல்லாம் முடியாது, நீ தான் தூக்கி வச்சுக்கணும். இதுக்கு ஒரு ஆள் கூடவே நின்றுருப்பாளா என்ன? அம்மா மறுத்துவிட்டு உள்ளே செல்ல நீலவேணி மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு தோண்டியை தூக்கி இடுப்பு கருகில் வைத்து விட்டாள். இடுப்பு வளையவில்லை. கனம் கைகளுக்கு தாங்க முடியவில்லை. தோண்டி இடுப்பிலிருந்து நழுவி கீழே விழுந்து நங்கென்று ஒலி எழுப்பியது. இறைத்த தண்ணீர் வெள்ளமாய் வழிந்து ஓட நசுங்கின தோண்டியை பயத்தோடு பார்த்தபடி விரைத்து நின்றாள் நீலவேணி. முழங்காலில் சாய்த்து கொண்டு நின்ற சின்னஞ்சிறு பெண்ணை பற்றி கவலையே படவில்லை அம்மா. அவள் பதறியது நசுங்கின தோண்டியை பார்த்துத்தான். கடங்காரி, நல்ல தோண்டியை இப்படி நசுக்கிப்டியே, எங்க அம்மா ஆசையா சீதனம் தந்த தோண்டி. நீலவேணி முழங்கால் சிராப்பை கண்ணீரோடு பார்த்தாள். அம்மா தோண்டியை எடுத்து ஆதங்கத்தோடு பார்த்துவிட்டு அதை சரி செய்ய முடியுமா என்ற சிந்தனையோடு உள்ளே போனாள். கொல்லை பக்கம் வந்த பாட்டி அவளை பார்த்துவிட்டு தேங்காய் எண்ணெயை தடவி விட்டாள். போனா போட்டும், எழுந்து போ என்று சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தாள்.
கல்யாணத்திற்காக ஒரு மாசம் ஸ்கூலுக்கு அனுப்பவில்லை. ஒரு மாசத்திற்கு பிறகு ஸ்கூலுக்கு அனுப்பினார்கள். இந்த பாருடி, இனிமே நன்னா படிக்கணும் சொல்லிட்ட. உங்க மாமியார் கண்டிஷனா சொல்லியிருக்கா, டிகிரி வாங்கணும்னு தெரிஞ்சுதா? மிரட்டலோடு அவள் அனுப்பி வைத்த போது பயமாக இருந்தது. மற்றவர்களுக்காக என்று ஒரு விஷயத்தை செய்ய வற்புறுத்தப்படும் போது அது வெறுக்கத்தக்கதாக மாறிவிடுகிறது. பள்ளிக்கூடம் சிறைச்சாலையாக தோன்ற ஆரம்பித்தது அதன் பிறகுதான். 1981ஆம் வருஷம் என்பது அப்படி ஒன்றும் நாடு முன்னேற்றமடையாத காலமல்ல. பால்ய விவாகம் என்பது சட்டப்படி குற்றம் என ஆக்கப்பட்டுவிட்ட காலம்தான். ஆனாலும் கூட அது அங்கங்கு நடந்து கொண்டுதான் இருந்தது. பிராமணர், பிராமணர் அல்லாதவர் என்றெல்லாம் இதில் பேதமில்லை. எல்லா சமுதாயத்திலும் இது மிக ரகசியமாக நடந்து கொண்டிருந்தது. என்ன, மிக குறைந்த அளவில் என்று வேண்டுமானால் சொல்லலாம். தான் செய்வது சரி என்று ஒரு மனிதனுக்கு தோன்றிவிட்ட பிறகு சட்டமாவது மனசாட்சியாவது எதுவும் அவனை ஒன்றும் செய்துவிடாது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அப்போது சட்டமும் இல்லை, மனசாட்சியும் இல்லை. காலம் காலமாய் நடந்து கொண்டு வருகிற விஷயத்தை தவறு என்று அரசாங்கம் சொல்லிவிட்டால் தவறாகி விடுமா என்ன? பால்ய விவாகம் செய்தவர்களெல்லாம் நன்றாக இல்லையா என்ன? ஏதோ 100க்கு 2 பேருக்கு விதி சரியில்லாமல் போகிறது. அதற்காக அதை தவறு என்று சட்டம் கொண்டு வந்து விடுவதா? இது அவர்களின் வாதம். மனசாட்சிக்கு சரி என்று தோன்றிய பிறகு அவர்கள் எதை கண்டும் அஞ்சுவதில்லை. இருப்பினும் திருமணங்கள் மட்டும் படு ரகசியமாகவே நடந்தது. உறவுக்காரர்கள் மட்டுமே நிறைந்து உள்ளடங்கிய கிராமங்களில் யாரும் இடைஞ்சல் தர மாட்டார்கள் என்கிற நம்பிக்கையோடு நடக்கும். அப்படித்தான் நடந்தது நீலவேணியின் திருமணம். அவள் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் அல்லிக்குளம் கிராமத்தில்தான். அதிகம் முன்னேறாத பழமைகளில் ஊறிப்போன மக்கள் வாழும் கிராமம். அக்ரஹாரத்து வாழ்க்கை, பால்ய விவாகம் என்பது அங்கே சகஜம்தான் என்பதால் நீலவேணியின் திருமணம் பெரிய விஷயமாக அங்கு யாருக்கும் தோன்றவில்லை. ஆனால் பெரும்பாலும் கல்யாணமான பெண்கள் பள்ளி இறுதிக்கு மேல் படிக்க அனுமதிக்கப்படவில்லை. நீலவேணி மட்டும்தான் பட்டப்படிப்பில் கால் வைத்தாள். பள்ளி இறுதியில் கூட அப்படி ஒன்றும் பெரிதாக மதிப்பெண்கள் வாங்கிவிடவில்லை. படி படி என்று அம்மா திட்டிக்கொண்டே இருந்ததால் வேண்டா வெறுப்பாகத்தான் படித்தாள். பாடங்களை உரு போட்டாள். அப்படியும் பரீட்சையின் போது எல்லாம் மறந்துவிடும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக நினைவுக்கு வருபவைகளை எழுதி மூச்சை பிடித்து கொண்டு 52% மதிப்பெண்களோடு அவள் தேர்ச்சி பெற்றதே பெரிய விஷயம்தான். போ, இவ்வளவுதானடி பெண்ணே உன் சமத்து? சிவசுவின் அம்மா அத்தனை பேருக்கு எதிரிலும் கேட்டபோது அழுகை தொண்டையை அடைத்தது. போகட்டும் போ, டிகிரிலானோ டிஸ்ட்ரக்ஷன் வாங்குற வழியை பாரு. அப்படியே 4 வார்த்தை இங்கிலீஷ் பேச கத்துக்கோ. ஏதாவது கோச்சிங் கிளாஸ்ல சேர்த்துடுவோம் பொண்ணை. அமெரிக்கால போய் குப்பை கொட்டணுமே. சம்மந்தி அம்மா போனதும் அம்மா பிலுபிலுவென்று பிடித்து கொண்டாள். மானத்தை வாங்கியா சொன்னோம், இப்ப சந்தோஷம் தானே? போ, போய் கொட்டிண்டு கொரட்டை விட்டு தூங்கு. பெத்தேனே உன்னை பெண்ணா, கடைசியா வந்து பிறந்துட்டு நன்னா கழுத்த இருக்கிறப்போ.
கத்துவதாலும் திட்டுவதாலும் அம்மாவுக்கு பாசமில்லை என்ற அர்த்தமல்ல. சம்பந்தியிடம் அவ்வளவு பயம், பெண் நன்றாக இருக்க வேண்டுமே என்ற கவலை. யாருக்குமே அமையாத வரன் வேணிக்கு கிடைத்திருப்பதாக நினைத்தாள் அவள். ஊரில் எல்லா பெண்களுக்கும், ஏன் வேணியின் 3 அக்காக்களுக்கும் கூட ஸ்கூல் டீச்சர், வைதிகர், தாலுகா ஆபீஸ் குமாஸ்தா என்று சாதாரண வரன்கள்தான். மேல்நாட்டில் படிப்பதற்காக செல்லும் ஒரு அருமையான வரன் அந்த ஊரிலேயே அமைந்திருப்பது வேணிக்கு மட்டும்தான். சிவசுப்பிரமணியன் என்னும் சிவசுவின் புத்திசாலித்தனத்திற்கு ஸ்காலர்ஷிப்புடன் அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்றில் வேதியியலில் பட்ட மேற்படிப்பு படிக்க வாய்ப்பு கிடைத்தபோது ஊரே மூக்கில் விரல் வைத்தாலும் அவன் அம்மா ஜனகத்திற்கு அவனை கடல் கடந்து அனுப்புவதற்கு இஷ்டமில்லை. அதெல்லாம் வேண்டாம், இங்கேயே ஏதாவது படி என்றாள். சிவசுவோ ஒற்றை காலில் நின்றான், போவேன் என்று. ஊர் முழுக்க ஜனகத்தை அசடு என்றது. இப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கடி கிடைக்கும்? எவ்வளோ பெருமை இது! யாரானு இதை தடுப்பாளோ? நம்ம ஊர் பையன் அமெரிக்கால படிக்கிறானா நமக்கில்ல பெருமை, தடை சொல்லாம அனுப்பி வைப்பியா என்று புத்தி சொல்லியது. அப்பாவும் அவன் பக்கமே நிற்க வேறு வழியின்றி ஜனகம் இறங்கி வந்தாள் ஒரு கண்டிஷனோடு. கல்யாணத்தை பண்ணிட்டு எங்க வேணா போய்க்கோ. சிவசு திடுக்கிட்டான். இந்த கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் என்றான். ஒத்துக்காட்டி இங்கேயே இரு. ஜனகமும் வீம்பாக இருந்தாள். இம்முறை சிவசு இறங்கி வந்தான். காரியம் ஆக வேண்டும். 19 வயசு சிவசுவுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தாள் ஜனகம். இன்னும் 5-6 வருடத்திற்கு அவன் பிரிவை தாங்க வேண்டும். அதற்கேற்றாற் போல பெண் தேடினாள். புத்தி தெரிந்த பெண்ணை விட பூ பெய்தாத சின்ன பெண் என்றால் தாலியை கட்டிக்கொண்டு விளையாட்டாய் காலத்தை ஓட்டிவிடும் என்று எண்ணினாள். ஊரில் அப்படிப்பட்ட சிறுமிகள் 4-5 பேர்தான் இருந்தார்கள். வெளியூர் வரனை விட உள்ளூர் வரன் நல்லது என நினைத்தாள் அவள். அந்த 4-5 பேரின் ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்ததில் வேணியின் ஜாதகம் 8 பொருத்தத்துடன் அருமையாய் சேர்ந்திருந்தது. 8 வயது வேணி திண்ணையில் உட்கார்ந்து ஏழாங்கல்லும் பாண்டியும் ஆடிக்கொண்டிருக்க உள்ளே பெரியவர்கள் லௌகீகம் பேசினார்கள். சிவசுவுக்கு அமெரிக்காலேயே வேலையும் கிடைச்சிரும். உன் பெண் அமெரிக்கா போக போறாடி அபயம். அத்தை சந்தோஷமாய் கூற அபயம் விழி விரித்தாள். கடைசி குட்டிக்கு இத்தனை அதிர்ஷ்டமா? கடல் கடந்து போய் குடித்தனம் செய்ய போறதா? அகமகிழ்ந்தது தாய் மனம். ஜனகம் சொன்ன சீர் சனத்தையெல்லாம் செய்ய சம்மதித்தது. அந்த கிராமத்திலேயே அதிக வரதட்சணை கொடுக்கப்பட்டது என்றால் அது சிவசுவுக்குத்தான். 25,000 பணம் ரொக்கம், 30 சவரன் நகை. ஜனகம் நீட்டிய லிஸ்ட் படி வெள்ளி, எவர் சில்வர், பித்தளை வகையராக்கள் என்று எதிலும் குறை வைக்கவில்லை. வீட்டில் இருப்பதையெல்லாம் கொட்டி கொடுக்க தீர்மானித்தார்கள். கல்யாணமான 2 மாதத்தில் சிவசு அமெரிக்காவுக்கு கிளம்பி சென்றான். அவனை பொறுத்தவரை வேணி ஒரு சிறுமி, பொம்மை போலதான் தோன்றினாள் அவள். அம்மாவின் மீது வெறுப்பும் கோபமும் ஏற்பட்டது அவனுக்கு. அவள் பேச்சை கேட்டுக்கொண்டு தன் சுயநலத்திற்காக ஒரு குழந்தையின் கழுத்தில் தாலி கட்டி விட்டோமே என்று கூசி போனான்.
உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிண்டியாடா? அப்பா கேட்டபோது உம் என்று பொய் சொன்னான். மொத்த உறவுகளும் அவனை வழியெடுப்ப ரயிலடிக்கு வந்திருந்தது. புறப்படுகிற அன்று ஜனகம் குலதெய்வ பூஜை நடத்தினாள். வீட்டில் ஹோமம் நடத்தி ஊர் முழுக்க அழைத்து பிரசாதம் விநியோகித்தாள். நீலவேணியும் அம்மா அப்பாவோடு வந்திருந்தாள். பட்டுப்பாவாடை செம்மங்கி பூ வைத்து தைத்த ஜடை அலங்காரத்தோடு முற்றத்து மல்லிகை பந்தலின் கீழ் தட்டாமாலை சுற்றி கொண்டிருந்தாள். பூஜையில் அமர்ந்தபடி ஓரக்கண்ணால் அவளை பார்க்க சிவசுவின் பார்வையில் குற்ற உணர்வும் பரிதாபமும் ஒரு சேர படர்ந்தது. ரயிலடிக்கு வந்து மலங்க மலங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வேணியை யாரோ அழைத்து போய், ஆத்துக்காரர்கிட்ட 4 வார்த்தை பேசி பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வாடி என்று சொல்லி அனுப்ப அவள் பட்டுப்பாவாடையை தூக்கி பிடித்து கொண்டு மூச்சிறைக்க அவனிடம் ஓடி வந்தாள். சிவசு அண்ணா, ஊருக்கு போறேலாமே, பத்திரமா போயிட்டு வாங்கோ. வரும்போது நேக்கு கலர் பேனா வாங்கிட்டு வரேலா? சிவசு கூனி குறுகி போனான். உறவுகள் திகைத்து நின்றன. அசடு, அவன் அண்ணா இல்லடி, உன் ஆம்பளையா? சிவசுவின் மாமி அவளை இழுத்து அணைத்தபடி சொன்னாள். அது என்னமோ தெரியாது. வேணி விளையாட்டை தொடர ஓடிவிட்டாள். மெட்ராஸ் வழியாக பம்பாய் சென்று அங்கிருந்து விமானமேறி சென்றவனிடமிருந்து 15 நாள் கழித்து ஏர்மெயில் தபால் வந்தது. பத்திரமா வந்து சேர்ந்தேன், எல்லாம் வசதியாக இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம் என்று ரத்தின சுருக்கமாக எழுதியிருந்தான். பெண்டாட்டியை விசாரிச்சு ஒரு வார்த்தை எழுதாதோ இந்த பிள்ளை? ஜனகம் வருத்தப்பட்டாள். இருந்தாலும் வேணியின் அம்மாவிடம் பொய் சொன்னாள். நல்லபடியா இருக்கானா, வேணியை பத்தி ரொம்ப விசாரிச்சிருக்கான், பத்திரமா பார்த்துக்கணுமா அவன் பொண்டாட்டிய, நன்னா படிக்க சொல்லியிருக்கான் அவளை. அபய முகம் மலர்ந்தது. சிவசுவின் கடிதம் வரும்போதெல்லாம் பொய்கள் தொடர்ந்தது. பொய் சக்கரங்களில் வாழ்க்கை வண்டி மெல்ல உருண்டது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.